வணக்கம், நான் டாக்டர் ஜே Dr.Vignesh Shankar. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சவாலான சுச்சுவேஷனில் கூட இருக்கலாங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கும் போது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்க்கக்கூடிய கண்ணோட்டமே முற்றிலும் மாறிடுங்க. இதன் மூலமாக இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணுற இந்த சுச்சுவேஷன் உங்களால் கடந்து போக முடியும். வாழ்க்கையை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மரணத்தை பற்றி நல்ல புரிதல் நமக்கு வேணுங்க. ஒரு நபர் இறந்ததுக்கப்புறம் அவருடைய உடலை அவருடைய உறவினர்கள் என்ன பண்ணணுமோ அந்த காரியங்கள்லாம் அவங்க பண்ணிடுவாங்க. இறந்து போன நபருடைய அந்த படிப்பு, டிகிரி சர்டிஃபிகேட் இதெல்லாம் அந்த வீட்டில் ஒரு பீரோவில் இருக்குங்க. அந்த இறந்து போன நபருடைய உடைமைகள், சொத்துக்களை அவருடைய உறவினர்கள் அனுபவிப்பாங்க. அந்த இறந்து போன நபரை நினச்சி அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் சில வாரங்கள், மாதங்கள், ஏன் வருடங்கள் கூட கண்ணீர் விடுவாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களும் அவங்களுடைய அன்றாட வேலைகளில் ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க. உலகளாவிய விஷயங்களை அவங்க முழுமையாக ஈடுபடும் போது அந்த இறந்து போன நபர் அவங்களுடைய நினைவுகளில் மட்டும்தாங்க இருப்பார். அப்போது ஒரு நபர் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய உடல், உடைமைகள், சொத்துக்கள், அவருடைய உறவுகள் யாரையுமே அவர் கூட்டிகிட்டு போக முடியாதுங்க. இந்த பூமியில் அவர் வாழும்போது அவர்கிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்ததோ அதெல்லாம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. ஆனால் இந்த பூமியில் அவர் வாழும்போது என்ன கொடுத்தாரோ அதை அவர்னால் இறந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு போக முடியுங்க. நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பூமியில் அவர் வாழும்போது சக மனிதர்கள்கிட்ட, உறவினர்கள், நண்பர்கள், சுற்றி உள்ள மனிதர்கள்கிட்ட அவர் அன்பை அதிகமாக வெளிப்படுத்தியிருந்தார் அப்படின்னா அந்த புண்ணியத்தை, அந்த நல்ல கர்மாவை, அந்த பாசிட்டிவிட்டியை அவர் ஆன்மாவோட அவர் எடுத்துகிட்டு போக முடியுங்க. மரணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் உங்கள் எல்லாருக்குமே வருங்க. ஆராய்ச்சியாளர்கள் இப்போ மரணத்துக்கு அப்புறம் Consciousness எக்ஸிஸ்ட் ஆகும், அந்த நபருடைய உணர்வு நிலை இருக்கும், அந்த ஆன்மா இருக்கும் அப்படிங்கிறத அவங்க இப்போ ஆய்வுகள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதற்கு ரொம்ப ஆதாரமாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுங்க. நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நான் ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அந்த வீடியோனுடைய லிங்க் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். விபத்துலேயோ இல்லை ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இறந்து போன நபர்களை கார்டியோ பல்மனரி ரெசுசிட்டேஷன் கருவி மூலமாக மறுபடியும் உயிரோடு கொண்டு வராங்க. அதாவது அவங்களுடைய செயல்படாத இருதயத்தை மறுபடியும் செயல்பட வைக்கிறாங்க. அப்போ இறந்து போன சில வினாடிகள், நிமிடங்கள் அந்த நபர்களுக்கு சில அனுபவங்கள் கிடைச்சதா சொல்கிறாங்க. அதாவது டாக்டர்ஸ் கிளினிக்கலி டெட்டுன்னு சொல்லியிருப்பாங்க அந்த பேஷண்ட்டை. அந்த இறந்து போன அந்த நேரத்தில் இவங்க எல்லாருமே விழிப்புணர்வோடு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு சில அனுபவங்கள் கிடைச்சதா சொல்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக அவங்க சொல்கிறது, அந்த இறந்து போன நபர்கள் உடலை விட்டு வெளியில் வந்து அவங்க உடலையே பார்த்துருக்காங்க, உடலை கடந்த நிலையாக அவங்கள உணர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு டனலுக்குள்ளே பயணம் பண்ணி போயிருக்காங்க. ஒரு குகை மாதிரி ஒரு பகுதிக்குள்ளே அவங்க பயணம் பண்ணி போயிருக்காங்க.
தெய்வீகமான ஒளியை அந்த டனலுடைய எண்டில் அவங்க பார்த்ததா சொல்கிறாங்க. அந்த ஒளியை பார்த்தபோது தாயினுடைய அன்பு மாதிரி ஆயிரம் மடங்கு அன்பு அந்த இடத்துல அவங்க உணர்ந்ததா சொல்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க அவ்வளோ பேர் ஆனந்தத்தை உணர்ந்திருக்காங்க. திரும்ப பூமிக்கு வரணுங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கு துளி கூட இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷனை தான் எல்லாருமே அவங்களுடைய பிறப்பிடமாக உணர்ந்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான அனுபவம் இவங்க எல்லாருக்குமே கிடைச்சிருக்குங்க. லைஃப் ரெவ்யூ அப்படின்னு ஒன்று நடந்திருக்கு. இதை நீங்கள் எல்லாருமே கவனமாக கேட்கணுங்க. அந்த நபர் பூமியில் பிறந்ததுலேருந்து இறந்து போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களையுமே ஒரு ஹோலோகிராஃபிக் ஸ்க்ரீனில் அவங்க சினிமா காட்சிகள் பார்க்குற மாதிரி பார்த்துருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில் அவங்க யார் யாரெல்லாம் சந்திச்சாங்க, அவங்க கூட யார் யாரெல்லாம் பயணம் பண்ணாங்களோ எல்லாராவும் அவங்க உணர்ந்திருக்காங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, மற்றவங்களை அவங்க காயப்படுத்தி வேதனைப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா மற்றவர்களுடைய வலியும் வேதனையும் அவங்க உணர்ந்திருக்காங்க. இவங்களுக்கே கஷ்டமாக இருந்திருக்கு. ஐயோ நம்மளாம் இந்த மாதிரி நடந்திருக்கோம், இன்னொருத்தரை காயப்படுத்திருக்கோமே அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்திருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா, இன்னொருத்தருடைய வலியும் வேதனையும் அவங்க வலியை அந்த நேரத்தில் அவங்க உணர ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்க. இறைவனோ பிரபஞ்சமோ நம்மளை ஜட்ஜ் பண்ணுறது கிடையாதுங்க. நம்ம பண்ணுறது நல்லது கெட்டது அப்படின்லாம் இறைவனோ பிரபஞ்சமோ சொல்கிறது கிடையாது. நம்முடைய ஆன்மா தான் நம்ம செய்கிற விஷயங்களை அது அனலைஸ் பண்ணுதுங்க, எவாலுவேட் பண்ணுது. நம்ம என்ன மாதிரி காரியங்களை ஈடுபட்டிருக்கோம், மற்றவர்கள்ட்ட என்ன மாதிரி நடந்திருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம ஆன்மா தான் நம்மளை எவாலுவேட் பண்ணுதுங்க. ஒரு விஷயத்தில் மிக அதிகமான விழிப்புணர்வோடு நம்ம இருக்கணுங்க. இந்த பூமியில் நம்ம வாழும்போது யாரையுமே நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாதுங்க. இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க இப்படி அவங்க அப்படி அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகளை நம்ம வெளிப்படுத்தவே கூடாதுங்க. ஏன்னா இறைவனோ பிரபஞ்சமோ நம்மளை ஜட்ஜ் பண்ணுறதே கிடையாதுங்க. அன்கண்டிஷனல் லவ்வை வெளிப்படுத்துகிறாங்க. எல்லையற்ற விதமாக இறைவனும் பிரபஞ்சமும் நம்மளை நேசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சக மனிதர்களை நம்ம ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சோன்னு வைங்களேன், அது ரொம்ப அதிகமான நெகட்டிவான கர்மாவை அது இன்ஃப்ளிக்ட் பண்ணுங்க. இந்த பூமியில் வாழ்கிற ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய லெவல் ஆஃப் Consciousness க்கு தகுந்த மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பக்குவ நிலைக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பெஸ்ட்டை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம மற்றவர்களை ஜட்ஜ் பண்ணக்கூடாதுங்க. இறைவனோ பிரபஞ்சமோ அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இன்டர்வென்ஷன் ஏற்படுத்துவாங்க, ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி அவங்களுக்கு ஒரு பக்குவ நிலை அடைய வைப்பாங்க. ஆனால் நம்ம அறியாமையில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, மற்றவர்களை நம்ம ஜட்ஜ் பண்ணுறோங்க. இவங்க இப்படி அவங்க அப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்குள்ள நம்ம போகிறோம். அதனால தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குதுங்க. இந்த லைஃப் ரெவ்யூ பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னுடைய வாழ்க்கையை இன்னும் பெட்டராக வாழ்ந்திருக்கலாம், மற்றவங்களை காயப்படுத்தி வேதனைப்படுத்தாமல் வாழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிற அந்த உணர்வு தான் இருக்குமாங்க. இந்த அனுபவம் கிடைச்சதுக்கப்புறம் தெய்வீகமான ஒளி அவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை உணர்த்தி இருக்கு. இன்னும் பூமியில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறையா இருக்குது. அதனால் இப்போ கிடைத்த இந்த அனுபவங்களை உலக மக்களுக்கு போய் நீங்கள் டீச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் இவங்களும் உடலுக்குள்ளே வந்திருக்காங்க. இந்த மாதிரி அனுபவங்கள் மருத்துவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பெரிய கோடீஸ்வரங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்குங்க.
இந்த அனுபவங்கள் பெற்றுக்கொண்ட நபர்கள் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? அவங்க வாழ்க்கையை அன்பை மையப்படுத்தி அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு முன்னாடி ஒரு சாமானிய மனிதன் மாதிரி தான் அவங்களுடைய வாழ்க்கை இருந்திருக்குங்க. ஆனால் இந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் பிரதானமாக அன்பை மையப்படுத்தி வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே ஸ்பிரிச்சுவல் டீச்சர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னா, நம்ம எல்லாருடைய நோக்கமும் அந்த இறைநிலை அடையிறதாங்க. அந்த பரஞ்சோதியோடு நம்ம ஒன்றிணையணுங்க. அப்போ இந்த பூமியில் வாழும்போது அன்பை மையப்படுத்தி நம்ம வாழணும். எப்படி அன்பை மையப்படுத்தி நம்ம வாழ்க்கையை வாழ முடியும்? இறை சிந்தனையோடு இருக்கும்போது தான் நம்ம அன்பை மையப்படுத்தி நம்ம வாழ்க்கையை வாழ முடியுங்க. பொதுவாகவே எல்லாருமே அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தான் இறைவனை தேடுறாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையை இறைவனுக்காக இருக்கணுங்க. நம்ம வாழ்க்கையில் எதை செய்தாலும் அதை இறை சிந்தனையோடு செய்யணுங்க. அனைத்தையும் இறைவனுக்கு அர்ப்பணித்து நம்ம செய்யும்போது அந்த இறை அருள் நம்மளை நேர்த்தியாக வழி நடத்துங்க. நம்ம வாழ்க்கையில் இறை சிந்தனையோடு நம்ம இருக்கும்போது தான் உண்மையான சந்தோஷத்தை நமக்குள்ளே உணர முடியுங்க. டிவி அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு டூத் பேஸ்ட் வாங்கினா உங்கள் குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க விளம்பரங்கள் காட்டுவாங்க. ஒரு பைக் வாங்கிட்டா உங்கள் வாழ்க்கையை மாறிடும் அப்படிங்கிற மாதிரி விளம்பரங்கள் காட்டுவாங்க. இந்த மாதிரி பொருட்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குங்கிறத டிவி கமர்ஷியல்ஸில் நீங்கள் பார்க்க முடியுங்க. இதெல்லாம் தற்காலிகமான சந்தோஷத்தை தாங்க கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு என்னைக்கு ஒரு நிறைவான ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னா, அந்த இறைவனை நினச்சிட்டு அவன் வாழ்க்கையை வாழும்போது தான் கிடைக்குங்க. இறைவனை நம்ம உணர முடியாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அறியாமைங்க, இக்னோரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த உடல் மனதை கடந்த ஒரு உன்னத நிலை, அந்த இறைவனுடைய துகள் நம்ம அப்படிங்கிற அந்த ஞானம் நமக்கு கிடைச்சாவே அந்த இறைவனை நம்மளால் முழுமையாக உணர முடியுங்க. பொதுவாக கோயில், சர்ச், மாஸ்குள்ளே இருக்கும்போது அந்த இறைத்தன்மையோடு நம்ம தொடர்பில் இருக்கோங்க. எவ்வளோ பேரானந்தத்தை அந்த இடத்துல உணர்றோம். பாரங்கள்லாம் இல்லாமல் மன மீதி நம்ம அங்கே இருக்கோம். ஆனால் அந்த இடத்த விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு சராசரி மனிதன் மாதிரி வாழ ஆரம்பிச்சிடறோங்க. உலக மாயைக்குள்ள நம்ம மாட்டிக்கிறோம். இறைவன் இல்லாத இடமே கிடையாது, இறைவனுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற புரிதல் வந்துருச்சுனாவே கோயில், சர்ச், மாஸ்க்குள்ளே நம்ம உணர்ற அந்த தெய்வீக தன்மையை எல்லா இடத்துலையும் நம்மளால் உணர முடியுங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இக்கட்டான சுச்சுவேஷனில் கூட இருக்கலாங்க. ஒரு முக்கியமான புரிதல் உங்களுக்கு வேணும். பூமியில் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை தற்காலிகமானது. இந்த சூழ்நிலையும் நிரந்தரம் கிடையாதுங்க. இந்த நேரத்துலையும் இறைவனை நினைங்க. இறைவன்கிட்ட இந்த சூழ்நிலையை நீங்கள் சரண்டர் பண்ணிடுங்க. அந்த இறை சக்தி உங்களை நேர்த்தியை வழி நடத்துங்கிற நம்பிக்கை மட்டும் இழந்துடாதீங்க. இப்போ உறவுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குன்னா, உங்களை காயப்படுத்தி வேதனைப்படுத்துகிற நபருடைய உணர்வு நிலையை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள். அவர் தாழ்ந்த நிலையில் இருக்கலாங்க. அவருடைய லெவல் ஆஃப் Consciousness ரொம்ப லோவர் லெவலில் இருக்கலாம். பக்குவம் அடையாமல் அவர் இருக்கலாம். அவருக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். ஆத்மார்த்தமாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமாக அந்த நபருடைய உணர்வு நிலையில் அந்த இறைசக்தி மாற்றத்தை ஏற்படுத்துங்க. இந்த மாதிரி சவாலான சூழ்நிலைகள் வரும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுற டெஸ்ட்டு, இந்த நேரத்தில் நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் அந்த நேரத்திலும் நீங்கள் இறைவனை நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஒரு நண்டு கடற்கரையோரம் நடந்து போய்கிட்டு இருக்குங்க. அதனுடைய கால் தடத்தை பார்த்து பின்னாடி நிறைய நண்டுகள் ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் கடல் அலை வந்து அந்த நண்டினுடைய கால் தடத்தெல்லாம் அழிச்சிருதுங்க. இந்த நண்டு கோவத்தோட கடல் கிட்ட கேட்குது, நீ என் நண்பன் நினச்சேன், என் கால் தடத்தெல்லாம் அழிச்சிட்டியே, பின்னாடி என் நண்பர்கள் என்னை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காங்க, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு. உடனே கடல் நண்டுக்கிட்ட சொல்லுது, நீ நடந்து போய்கிட்டு இருக்கனால ஒரு விஷயத்தை நீ கவனிக்கலை, உன்ன மாதிரி நண்டுகளை பிடிக்கிறதுக்கு ரெண்டு பேர் பின்னாடி நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, உன்னுடைய கால் தடத்தை ஃபாலோ பண்ணி தான் அவங்க நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் உன்னுடைய கால் தடத்தை நான் அழிச்சேன் அப்படின்னு கடல் சொல்லியிருக்குங்க. அப்போ தான் நண்டுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, தன்னை காப்பாற்றுறதுக்காக தான் கடல் இந்த விஷயத்தை பண்ணுது அப்படின்னு. இப்போ உங்கள் வாழ்க்கையிலும் சில இழப்புகள், தோல்விகள் கூட வந்திருக்கலாங்க. உங்களுக்கே சந்தேகம் வந்திருக்கும் இறைவன் மேலே, பிரபஞ்சத்தின் மேலே. எப்படி அந்த நண்டு கடலை சந்தேகப்பட்டுச்சோ அந்த மாதிரி நீங்களும் சந்தேகப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு கூட அந்த சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்கலாங்க. இல்லை நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு, உயர்ந்த நிலைகள் அடையிறதுக்கு கூட இந்த சூழ்நிலையை பிரபஞ்சம் அனுமதிச்சிருக்கலாங்க. அதனால் இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ளும் போது அந்த நேரத்தில் இறைவனை நினச்சிக்கோங்க. பிரபஞ்சத்தின் மேலே முழு நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கும்போது இந்த சூழ்நிலையை உங்களால் எளிதாக கடந்து போக முடியும். மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. இனி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வாய், நான் துணையாக இருக்கிறேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னுடைய YouTube channel doctor Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.